இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான இரண்டு சர்ச்சைக்குரிய விடயங்கள் தெரிய வந்ததாக ஜனாதிபதி கம்பஹாவில் தெரிவிப்பு. பரிசுத்த பாப்பரசரின் நல்லடக்க ஆராதனை எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி. மக்கள் அஞ்சலிக்காக திருவுடலை சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தில் நாளை வைப்பதற்கு ஏற்பாடு. தலைமன்னார் ராமர் பாலத்தின் மனத்திட்டுகளை பார்வையிடுவதற்கு மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனுமதி. ஸ்ரீ தலதா தரிசனத்தின் ஐந்தாம் நாள் இன்று. நாளைய தரிசனத்திற்காக ஏற்கனவே எண்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கண்டியில் கூடியுள்ளதாக போலீசார் தெரிவிப்பு. கெஹலியவுக்கு எதிரான தரமற்ற மருந்து வழக்கை விசாரிக்க மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் நியமனம். கட்டுநாயக்கவில் வர்த்தகர் மீது துப்பாக்கி சூடு நடத்தும் முயற்சி முறியடிப்பு. சந்தேக நபர் கைது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சேர்ந்து சாகலவை கொழும்பு மாநகர சபையின் மேயராக்குவதற்கு ரணில் முயற்சி. பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைவதற்கான காரணத்தை தெளிவுபடுத்தினார் மரிக்கார்.
இனி விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளின் போது சிக்கலாக காணப்பட்ட இரண்டு விடயங்கள் தொடர்பில் தற்போது தகவல்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று வெளிப்படுத்தினார். கம்பஹாவில் இன்று பிற்பகல் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்திருந்த மக்கள் சந்திப்பு கம்பஹாவில் இன்று பிற்பகல் நடைபெற்றது.
සුන්දර මනුෂ්‍යයා අප ළඟ ඉන්නවා.
පාස්කු ප්‍රහාරය. අපි දන්නවා ඊට අවුරුදු හයයි.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று நேற்றுடன் ஆறு வருடங்களானதை நாம் அறிவோம். இந்த ஆறு வருடங்களில் ஐந்தரை வருடங்கள் எதற்காக செலவிடப்பட்டது? இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதியிலிருந்து ஐந்தரை வருடங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மூடி மறைப்பதற்கே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆறு வருடங்களாகியுள்ள நிலையில் ஐந்தரை வருடங்கள் எதற்காக பயன்படுத்தப்பட்டது? மறைப்பதற்கு, ஒழிப்பதற்கு, சாட்சிகளை மூழ்கடிப்பதற்கு, விசாரணை திசையை மாற்றுவதற்கே பயன்படுத்தப்பட்டது. உண்மையிலேயே விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டிய பகுதிகளை கைவிடும் வகையிலேயே விசாரணை முன்னெடுக்கப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்களானாலும் அதில் ஐந்தரை வருடங்கள் விசாரணைகளை மூழ்கடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆறு மாதங்களாகவே விசாரணைகள் மீள செயற்படுத்தப்பட்டுள்ளன.
அதில் பலன் உள்ளது. தீர்க்கப்பட வேண்டிய சிக்கல்கள் தொடர்பில் நாம் ஏற்கனவே மேடையில் கூறினோம். ஆறு சந்தர்ப்பங்களை தெரிவித்தோம். அந்த ஆறில் இரண்டு தற்போது நிவர்த்திக்கப்பட்டுள்ளன. யார் அந்த வவுணதீவு பகுதிக்கு சென்று அங்கியை போட்டது? எஃப் பி ஐ ஒரு இமி இலக்கத்தை வழங்கியது. அதற்குரிய தொலைபேசி யாருடையது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவிழ்க்கக்கூடிய வகையில் அவிழ்ப்போம். பழையவையாக இருந்தாலும் இந்த அனைத்திற்கும் எமது நாட்டில் நீதியை நிலைநாட்டுவோம் என நாம் உறுதியளிக்கின்றோம்.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்வதற்காக பதில் போலீஸ் மா அதிபரினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தலைமையில் விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பி அம்பாவில, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஏ முதுமால் மற்றும் போலீஸ் பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளர் கமல் பெரேரா உள்ளிட்டோர் இதில் அடங்குகின்றனர். இவர்களை தவிர போலீஸ் அத்தியட்சகர்கள், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் அடங்கிய ஐந்து உபக்குழுக்களும் அறிக்கையை ஆராயவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை அறுபத்தேழாயிரத்து நானூறு பக்கங்களுக்கும் அதிகமாகும் என போலீசார் கூறினர். இது ஐந்து தொகுதிகளை கொண்ட இந்த அறிக்கையில் எண்பத்தேழு அத்தியாயங்கள் அடங்குகின்றன. ஆணைக்குழுவின் அறிக்கையை விரிவாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பதில் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய குறித்த குழுக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதுவரை வழக்கு தாக்கல் செய்யப்படாத புதிய விடயங்கள் இருப்பின் சட்டமாதிபரின் ஆலோசனைக்கமைய மேலதிக நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பதில் போலீஸ் மாதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவிற்கமைய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கடந்த ஞாயிற்றுக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகள் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
එතකොට දැන් ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කරනවා මහා මල්කරු විසිඑක්කෙන් නම ඉදිරිපත් කරනවා කියලා.
தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் ஜனாதிபதி அறிவிப்பதாக ஜனாதிபதி கூறியிருந்தார்.
මේ වෙනකන් ඒ සම්බන්ධයෙන් කිසිම කෝඩුවාවක් විපක්ෂ නිතරම චෝදනා කරනවා වච ආණ්ඩුවක් ජනාධිපතිතුමාගේ මේ ප්‍රකාශත් එක්ක තවදුරටත් රජය හැල්ලුවට පත් වෙනව නේද?
அது தொடர்பில் எந்த விடயமும் வெளிவரவில்லையே. எதிர்க்கட்சிகள் பொய்க்கூறும் அரசாங்கம் என குற்றம் சாட்டுகின்றன. ஜனாதிபதியின் இந்த அறிக்கைகளால் அரசாங்கம் மேலும் அவமானப்படுத்தப்படுகின்றது அல்லவா? போலீஸ் மா அதிபர் கயிறு கொடுத்தாரா?
නැත්තම් මේ පොලිස්පතිතුමා ලණුවක් දුන්නද?
මම දන්නේ ඇයි ඒගොල්ලෝ කලබල වෙන්නේ කියලා. අපිට විමර්ශනය කරන්න සිද්ධ පාස්කු ප්‍රහාරයේ අවුරුදු හයක් ගත වුණාට වහා වාර කාලයක් කාලයක් විමර්ශනය නවත්ත කරන්න උත්සාහ තත්ත්වයක් හයක් විමර්ශන නම් සමහර විට මේ සම්බන්ධ මහා සියලු
அவர்கள் ஏன் குழப்பமடைகின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று ஆறு வருடங்கள் கடந்துள்ள போதிலும் ஐந்தரை வருடங்களாக விசாரணைகளை மழுங்கடிக்கும் நிலையே காணப்பட்டது. ஆறு ஆண்டுகளுக்குள் விசாரணை முறையாக நடத்தப்பட்டிருந்தால் பிரதான சூத்திரதாரியாக செயற்பட்டவர்களும் இந்த சதியில் பங்கேற்றவர்களும் வெளிக்கொணரப்பட்டிருப்பார்கள். ஆனால் கடந்த ஐந்தரை ஆண்டுகளாக விசாரணைகளுக்கான செயற்பாடுகளை அமைச்சரவை உள்ளிட்ட அரச அதிகாரிகள் மழுங்கடிக்க முயற்சித்தனர்.
අවුරුදු හමාරක් සමහර වාර්තා
சில விசாரணை குழுவின் அறிக்கையினை செயற்படுத்தாமல் இருப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்திருந்தது. விசாரணை அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டன. சிலருக்கு நாட்டில் இருக்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஆதாரங்கள் மறைக்கப்பட்டன. விசாரணைகள் தவறாக வழிநடத்தப்பட்டன. கடந்த ஆறு மாதங்களாகவே விசாரணைகள் உரிய முறையில் இடம்பெறுகின்றன. விசாரணைகளை மழுங்கடிக்க செய்யும் வகையில் தவறாக வழிநடத்தியவர்கள் தற்போது குழப்பமடைவதை விடயம் அறிந்தவர்கள் அறிவார்கள். பொதுமக்கள் இது தொடர்பில் குழப்பமடைய தேவையில்லை.
ඒ අය කලබල යුතු නැහැ.
ප්‍රහාරය සම්බන්ධයෙන්
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலா பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை பிள்ளையான் சிறையில் இருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை செய்வதற்கு அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளதா?
තියෙනද මේ පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන්?
පූර්ව නිගමනයක ඉන්න එපා.
முன்கூட்டியே தீர்மானத்திற்கு வர வேண்டாம். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரை கடத்தியமையே அவர் மீதுள்ள குற்றச்சாட்டாகும். மேலும் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதற்கு முன்னர் சில தகவல்கள் வெளிவந்துள்ளன. தொன்னூறு நாட்கள் விசாரணையின் போது மேலும் பல தகவல்கள் வெளிவருகின்றன. சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவை. சில குற்றச்சாட்டுகள் மேல் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படும் வழக்குகளுடன் தொடர்புடையவை. அவை அனைத்தும் தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. விசாரணைகளின் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலைகளின் போது அவர்கள் எங்கிருந்தார்கள் என்பது தொடர்பிலும் எதிர்காலத்தில் போலீசார் வெளிப்படுத்துவார்கள். விசாரணை திருப்திகரமான முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக நான் நினைக்கின்றேன். பிரதான சூத்திரதாரி ஒருவரா அல்லது பலரா என்பது தொடர்பில் தீர்மானிப்பதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நீதிமன்றத்திடம் வழங்குவோம். இதனையே நான் கூற விரும்புகின்றேன். அதற்கு ஒரு தினத்தினை கூற முடியாது.
වෙන්නේ ඒකට දිනවක් වාන මේ වෙලාව කියන්න බෑ.
அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் கூறுவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரால் எதுவும் கூற முடியவில்லையே.
ආණ්ඩුවට මේක කරන්න
இந்த அரசாங்கத்தினால் இதனை செய்ய முடியாது, அதனை செய்ய முடியாது, பொருளாதாரத்தினை வளமைக்கு கொண்டு வர முடியாது, இராஜதந்திர உறவினை முன்னெடுக்க முடியாது, நாட்டினை பாதுகாக்க முடியாது என அரசியல்வாதிகள் மூலம் சில ஊடகங்கள் தொடர்ச்சியாக ஒளிபரப்பி வந்தன. நாட்டு மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்து அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர். அந்த மக்கள் ஆணையின் பிரகாரம் செயற்படுகின்றோம். ஆகவே எவரும் குழப்பமடைய வேண்டியதில்லை. இந்த சூழ்ச்சியில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ குழப்பமடைந்தாலும் அரசாங்கம் குழப்பமடைய போவதில்லை. அவர்கள் குழப்பமடைந்தாலும் என்ன விளையாட்டில் ஈடுபட்டாலும் விசாரணைகளில் எதனையும் செய்ய முடியாது என்பதனையே கூறுகின்றேன். இந்த விசாரணை மிகவும் அனுபவம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த குழுவினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளினால் விசாரணைகளில் எவ்வித பாதிப்பினையும் ஏற்படுத்த முடியாது.
මේකවත් හානියක් කරන්න බෑ.
දැන් තාමත් මූලික
இன்னமும் முதல் கேள்விக்கான பதிலை வழங்கவில்லை. ஜனாதிபதி ஏன் அவ்வாறு தெரிவித்தார்? அதன் பின்னர் இந்த அறிக்கையை வழங்கியது ஏன்? எந்த அடிப்படையில் இதனை தெரிவித்தார்?
යට ඉඳගෙනද?
ඒ ප්‍රකාශ කිසිම වරදක් නැහැ.
அவரது கூற்றில் எவ்வித தவறும் இல்லை. உண்மைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிவரும். விசாரணைகளின் அடிப்படையிலேயே உண்மை வெளிவரும். மாறாக ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு அமைய அல்ல. விசாரணைக்கு தேவையான வசதிகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. விசாரணைகள் உரிய நிறுவனங்களிடம் மாத்திரமே ஒப்படைக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் நிறைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விரைவாக செயற்பட்டு வழக்கை நீதிமன்றத்திடம் ஒப்படைப்பார்கள் என நாம் நம்புகின்றோம்.
ඒ ඒ නඩු කටයුතු බාර දේවි කියලා.
විශේෂයෙන්ම
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கருதினால் ஏழு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். அது தொடர்பில் ஆராய்ந்தீர்களா?
ඔබතුමාට ඒක ලැබුණාද බැලුවද
அது தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை எதிர்காலத்தில் வெளிப்படுத்துவோம்.
ඒ සම්බන්ධයෙන් ආණ්ඩුවේ ස්ථාවරය
அது தொடர்பில் கலந்துரையாடி உரிய பதிலை வழங்குவோம்.
නිසි පිළිතුරු ලබා ගැනීම.
කියලා. ඔබතුමා ප්‍රසිද්ධ රැස්
இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்தியா உள்ளதாகவும் கோட்டாபயவினை அதிகாரத்திற்கு கொண்டு வர மேற்கொள்ளப்பட்டதாக நீங்கள் அரசியல் மேடையில் பகிரங்கமாக தெரிவித்தீர்கள். இன்னும் அந்த நிலைப்பாட்டில் உள்ளீர்களா?
තාමත් ඔබ ඉන්නවද ඒ ස්ථාවරේ?
විමර්ශනයට ඉඩ දෙන්න.
விசாரணைகளுக்கு இடமளியுங்கள். அதன் மூலம் சில விடயங்கள் வெளிக்கொணரப்படும்.
විමර්ශන වලින් ඔබට යම්
எனவே நாம் கூறிய விடயத்தில் குறைபாடுகள் இருக்கலாம் அல்லது சரியாகவும் அமையலாம்.
එතකොට අපි කියපු පාඩු
அதனை விசாரணைகளிடம் ஒப்படைப்போம். யாரும் குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை.
විමර්ශනයට බාර කලබල වෙන්න අවශ්‍ය නැහැ.
விசாரணை முறையாக நடைபெறும் போது இந்த தேவையற்ற குழப்பத்தினை ஏற்படுத்த வேண்டாம் என கூறுகின்றேன்.
අනවශ්‍ය කලබලයක් ඇති කරන්න එපා. විමර්ශන කටයුතු නිවැරදිව සිද්ධ වෙද්දී.
செய்திகள் தொடர்கின்றன. மன்னார் மாவட்டத்தின் தலைமன்னார் ஊர்மனை பகுதியினை அண்மித்துள்ள ராமர் பாலத்தின் மணத்திட்டு கிளை எதிர்வரும் மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்டத்தின் தலைமன்னார் ஊர்மனை பகுதியினை அண்மித்துள்ள ராமர் பாலத்தின் மணல் திட்டுக்களை சுற்றுலா பயணிகள் பார்வையிடுவதற்கான அனுமதி வழங்குவது தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர், மன்னார் மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்கள உதவி பணிப்பாளர், பிரதேச செயலாளர், கடற்படையினர், போலீசார், மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வருகிற மாதம் பதினைஞ்சாம் தேதி அளவில் மன்னர் மணல் திட்டுக்களுக்கான உல்லாச பயணத்துறையை நோக்கியதான படகு போக்குவரத்தினை ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைவாக இன்றைய தினம் அது சம்பந்தமான பூர்வாங்க வேலைகளை ஆரம்பிப்பதற்கான குழு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே வனஜீவராசி வனஜீவராசி திணைக்கள பணிப்பாளர் மற்றும் கடற்றொழில் நீரியவள திணைக்களம் பிரதேச செயலாளர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்களை கொண்ட குழு எதிர்காலத்திலே அந்த பாதுகாப்பான பயண பாதுகாப்பாக பயணிகளை ஏற்றி செல்லக்கூடிய வகையிலே வடிவமைக்கப்பட்ட படகு சம்பந்தமான தீர்மானங்கள் மற்றும் ஏனைய படகு போக்குவரத்துக்கு தேவையான ஏனைய விதிமுறைகள் தொடர்பான வழிகாட்டுதலை அவர்கள் தயாரிப்பார்கள். பாதுகாப்பு அமைச்சினால் இதற்குரிய அனுமதி, இந்த படகு போக்குவரத்துக்குரிய மணத்திட்டுக்கான படகு போக்குவரத்துக்குரிய அனுமதி ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. அது நீண்ட காலம் அமுல்படுத்தப்படாமல் இருந்த நிலைமையிலேயே தற்பொழுது அனைத்து பங்குதாரர்களுடன் ஏற்பட்ட நடைபெற்ற இந்த கூட்டத்திலே வருகிற மாதம் பதினைஞ்சாம் தேதி அதை ஆரம்பிப்பதற்கு அனைத்து தரப்பினரும் உடன்ப உடன்பாடு காணப்பட்டு அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
එතනදී සාකච්ඡා වුණා ඉදිරියේදී අපි
ராமர் பாலம் தேசிய பூங்கா பகுதியினை சுற்றுலா தலமாக மாற்றுவது தொடர்பில் இன்று கலந்துரையாடப்பட்டது. அதற்கான திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளன. எனினும் அதனை சுற்றுலா தலமாக மாற்றுவதில் உள்ள இடர்பாடுகள் தொடர்பிலும் கலந்துரையாடினோம். இந்த திட்டத்தினை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது தொடர்பில் கலந்துரையாடினோம். ராமர் பாலம் தேசிய பூங்காவின் எந்த பகுதியை மக்கள் பார்வையிடுவது என்பது தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும். திட்டங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது.
සැලසුම් කිරීමේ කටයුතු පමණක් මෙතනින් සාකච්ඡා කිරීමක් තමයි අද සිද්ධ වුණේ.
இறுதி யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் உரிமையை தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளதாக போக்குவரத்து அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். முல்லைத்தீவு முள்ளியவளை கணுக்கேணியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
පහුගිය දවස්වල
அண்மையில் உங்களது உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூறும் நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வை கடந்த அரசாங்கங்களைப் போல் அல்லாமல் அமைதியாக நினைவு கூறுவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் யுத்தத்தில் உயிரிழந்தனர். அனைவருக்கும் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூறும் உரிமை வழங்கப்பட வேண்டும்.
තමන්ගේ මියගිය ඥාතීන් සිහි කරන්න සමරන්න අවස්ථාවක් තියෙනවා.
இதேவேளை முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிடுவதற்காக போக்குவரத்து அமைச்சர் இன்று சென்றிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
අපි බලාපොරොත්තු වෙනවා ජූලි මාසේ වගේ වෙනකොට මේක
எதிர்வரும் ஜூலை மாதமாகும் போது பாலத்துக்கான விலை மனுவை கோருவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இரண்டு வருடங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் முதல் காலாண்டில் பாலத்தை முழுமையாக நிறைவு செய்வதே எமது எதிர்பார்ப்பாகும். விசேடமாக பாலத்துக்கு முன்பாக இராணுவ முகாம் ஒன்று இருக்கிறது. அந்த முகாமின் சிறிய பகுதியொன்றை பாலத்தின் அபிவிருத்திக்காக பயன்படுத்த வேண்டும். எனவே ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதமாகும் போது பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ප්‍රායෝගිකව ආරම්භ කරන්න.
தற்பொழுது இருக்கின்ற இந்த பாதுகாப்பற்ற ஆபத்தான பாலத்தின் ஊடாக ஒரு வழி பாதை மட்டுமே பிரயாணம் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் பாலம் புனரமை அமைத்ததன் பின்பு இரண்டு வாகனங்கள் ஒரே தடவையில் பிரயாணம் செய்யக்கூடிய அகன்ற பாதையாகும். அதே நேரத்திலே கலநயம் படைத்த கலாச்சார விழுமியங்களை உள்ளடக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்களை இதிலே நாங்கள் உள்ளடக்க உள்ளடக்க இருக்கின்றோம். இதிலே பொழுதுபோக்கு அம்சங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான மாதிரி இடங்களும் உருவாக்கப்பட இருக்கின்றன. இந்த பாலத்திலே இராணுவத்திடம் காணப்படுகின்ற அல்லது விமானப்படை அல்லது கடற்படையிடம் காணப்படுகின்ற அந்த நிலங்களை விடுவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே கேப்பாப்புலவு பிரதேசத்தில் அமைந்துள்ள அந்த இராணுவ முகாமை உரிய அந்த காணியை அரசாங்கம் விடுவிக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது.
இந்த பாலமானது முந்நூறு மீட்டர் நீளமான ஒரு பாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைக்கப்பட இப்போ ப்ரொபோஸ் பண்ணி டிசைன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாலத்தின் பாலத்தின் முழு அகலம், அந்த ரோட்டின் அகலம் வந்து வந்து பதிமூணு தசம் ஆறு மீட்டராக இருக்கும். அதில் சைக்கிள் லேன் ஒன்று ஒரு ஒன்று தசம் அஞ்சு மீட்டருக்கு ஒரு சைக்கிள் லேனும், அதோடு சேர்த்து மக்கள் நடந்து போகிற ஏற்ற மாதிரி ரேஸ் ஃபுட் வாக் ஒரு ஃபுட் வாக் கொண்டும் அதில் ஒன்று தசம் அஞ்சு மீட்டருக்கு போடப்பட்டு மொத்தமாக வந்து நின்று பதிமூணு தசம் ஆறு மீட்டர் அகலத்தில் இந்த பாலம் அமைக்கப்பட போகுது. ஒரு அழகான ஒரு வியூவில் இந்த பாலம் அமைக்கப்பட இருக்கிறது.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பிப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்க ஆராதனை ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளதாக வத்திக்கான் இன்று அறிவித்தது. பரிசுத்த பாப்பரசரின் திருவுடல் சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்திற்கு நாளை காலை கொண்டு வரப்படவுள்ளது.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசரின் திருவுடலின் நிழற்படங்கள் சர்வதேச ஊடகங்களில் இன்று பிரசுரிக்கப்பட்டிருந்தன. பாப்பரசரின் திருவுடல் தற்போது பாப்பரசர் தங்கியிருந்த காசா சென்டா மார்த்தா வளாகத்தில் உள்ள தேவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வத்திக்கான் நேரப்படி நாளை காலை பாப்பரசரின் திருவுடல் சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தில் திறந்த பீடம் ஒன்றில் வைக்கப்படவுள்ளது. உலகளாவிய ரீதியில் பெருந்திரளானவர்கள் தற்போது வத்திக்கானில் கூடியுள்ளதுடன் பாப்பரசரின் திருவுடல் ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் திகதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு ரோம் நகரில் உள்ள புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. நித்திய இளைப்பாற்றிய பாப்பரசரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அதற்கான அதிகாரமுள்ள கர்தினால்கள் இன்று முற்பகல் கூடியதுடன் அதன் பின்னரே நல்லடக்க ஆராதனை தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானது. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தமது இறுதிப் பயணம் தொடர்பில் விடுத்திருந்த வேண்டுகோள்கள் தொடர்பில் உலகளாவிய ரீதியில் தற்போது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் உலகம் முழுவதும் அனைவர் மத்தியிலும் மிகவும் எளிமையான, பணிவான மற்றும் மனிதாபிமானமிக்க ஒருவராக அறியப்பட்டிருந்தார். தாம் நித்திய இளைப்பாறினால் தமது இறுதி ஆராதனையை மிகவும் எளிமையாக நடத்துமாறு அவர் தமது இறுதி விருப்பத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார். அதேபோன்று தமது திருவுடலை சைப்ரஸ், ஈயம் மற்றும் ஆக் ஆகியவற்றினால் தயாரிக்கப்பட்ட மூன்று திருப்பேழைகளில் வைப்பதற்கு பதிலாக எளிமையான மரப்பேழையில் வைக்குமாறும் பரிசுத்த பாப்பரசர் தமது இறுதி விருப்பில் தெரிவித்திருந்தார். அதேபோன்று உயரமான பீடத்தில் வைக்காது பேழையை சாதாரணமாக வைக்குமாறும் பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார். வத்திக்கானுக்கு வெளியில் தமது உடலை நல்லடக்கம் செய்யுமாறும் பாப்பரசர் கோரிக்கை விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் பரிசுத்த பாப்பரசரின் கோரிக்கையின் பிரகாரம் அவர் மிகவும் நெருக்கமாக பணியாற்றிய ரோமில் உள்ள புனித மரியாள் மெஜோரி பேராலயத்தில் பரிசுத்த பாப்பரசரின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்துக்கு பக்கவாதம் மற்றும் மீள முடியாத இருதய சுற்றோட்ட செயலிழப்பே காரணம் என வத்திக்கான் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. நித்திய இளைப்பாறுதலுக்கு முதல் நாள் நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு திருப்பலியிலும் பரிசுத்த பாப்பரசர் பங்கேற்றதுடன் அமெரிக்க துணை ஜனாதிபதியையும் சந்தித்தார்.
Cari fratelli e sorelle, buona Pasqua!
Hello. So good to see you. Children. Okay, thank you. Uh,
தற்போது அவருடைய உடலானது சாந்தா மார்த்தா என்று சொல்லப்படுகின்ற அவர் தினந்தோறும் திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்ட சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் கர்தினால்மார்கள் ஒன்று கூடி அவருக்காக இறுதி சடங்கை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். நாளை காலை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அவருடைய உடலானது பவனியாக புனித பேதுரு பேராலய பசிலிக்கா என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆலயத்துக்கு பவனியாக எடுத்து வரப்படும். எடுத்து வரப்படுகின்ற அவருடைய உடல் இவ்வாலயத்தில் உட்புறத்தில் இருக்கின்ற பலிபீடத்துக்கு முன்பதாக வைக்கப்பட்டு கர்தினால் மண்டலத்தின் தலைவராகிய கர்தினால் ஜவான்னி பத்திஸ்தாவை அவருடைய தலைமையில் வார்த்தை வழிபாடு ஆரம்பித்து வைக்கப்படும். அதன் பிறகு ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மூன்று நாட்களும் பொதுமக்களுடைய சபத்துக்கும் பொதுமக்களுடைய பார்வைக்கும் அவருடைய உடல் வைக்கப்படும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு இவ்வாலயத்தில் உட்புறத்திலிருந்து அவரது உடல் புனித பேதுரு பசிலிக்கா என்று சொல்லப்படுகின்ற பேராலயத்தின் வெளித்தோட்டத்துக்கு கொண்டு வரப்பட்டு வைக்கப்பட்டு காலை பத்து மணிக்கு மறுபடியுமாக கர்தினால் ஜொவான்னி பத்திஸ்தா ரே அவருடைய தலைமையில் திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்படும். திருப்பலிக்கு பின் அவருடைய உடலானது மறுபடியுமாக பவனியாக ஆலயத்துக்கு உட்புறத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு பிறகு புனித மாதாவுக்கென்று சொல்லப்படுகின்ற கட்டப்பட்ட முதலாவது பேராலயமாகிய பசிலிக்கா மரிய மஜோரே என்கிற ஆலயத்துக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உயிரோடு இருந்த போது அவருடைய திருசித்தத்துக்கு ஏற்ப, அவருடைய வாக்குக்கு ஏற்ப அவருடைய உடல் புனித மரிய மஜோர் என்கிற பேராலயத்தில் எடுத்து செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்படும்.
මා මේ වන විට රැඳී සිටින්නේ
உலகளாவிய ரீதியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸிற்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்திற்கு வருகை தந்துள்ளதையே நீங்கள் காண்கின்றீர்கள்.
මේ ලෝකවාසී කිතු බැතිමතුන් රැඳී සිටීමෙන්.
இதனிடையே வத்திக்கானின் பதில் தலைவராக கர்தினால் கெவின் ஃபெரல் ஆண்டகை பெயரிடப்பட்டுள்ளார். பாப்பரசர் ஒருவர் நித்திய இளைப்பாறுதல் அடையும் போது அல்லது ஓய்வு பெறும் போது அதிகாரம் வழங்கும் வகையில் இந்த நியமனத்தை பாப்பரசர் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொண்டிருந்தார். இதற்கமைய புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் வரை வத்திக்கானின் பதில் தலைவராக கர்தினால் கெமர்லென்கோ கெவின் ஃபெரல் செயற்படவுள்ளார்.
මේ කාමලිංගෝ කියන කාදිනල් හිමිපාණන් රිදී මිටියකින් ස්වර්ගස්ථ වුණු පාප් වහන්සේගේ
இந்த கெமர்லென்கோ என்ற கர்தினால் ஆண்டகை வெள்ளியிலான சுத்தியல் ஒன்றினால் நித்திய இளைப்பாறிய பாப்பரசரின் சிரசில் மூன்று தடவைகள் தட்டி பர்கோலியோ என்று கூறியமைக்கு காரணம் பிரான்சிஸ் என்பது பாப்பரசரின் திருநிலைப்பட நாமமாகும். கர்தினால் ஆண்டகை அந்த பெயரை கூறி தட்டும்போது பதில் கிடைக்காவிட்டால் பாப்பரசர் நித்திய இளைப்பாறுதல் அடைந்ததாக அவர் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்.
பாப்பரசர் அணிந்துள்ள மோதிரத்தை சுத்தியலால் அடித்து இரண்டாக உடைத்து அழிப்பார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் பதவிக்காலம் முடிவடைந்துள்ளதாகவும் எந்தவொரு எழுத்து மூல ஆவணத்திலும் அவரது கையொப்பத்தை இனிமேல் பயன்படுத்த முடியாது என்ற நிலையை உணர்த்துவதற்காகவே அந்த மோதிரம் அளிக்கப்படுகிறது. பாப்பரசரின் தனிப்பட்ட அறைகள் மற்றும் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டு சீல் வைக்கப்படுகிறது. காரணம், அந்த அறைகளில் ரகசிய ஆவணங்கள் இருக்கலாம், மிகவும் பெருமதியான ஆவணங்களும் இருக்கலாம். அவற்றை எவரேனும் கையகப்படுத்தலாம் என்பதாலேயே அறைகளுக்கு சீல் வைக்கப்படுகிறது.
ලේඛන තියෙන්නට පුළුවන්. ඒවා කෙනෙකුගේ අතට යම්කිසි ආකාරයකින් පත්වෙයි කියන නිසා තමයි ඒ කුටි මුද්‍රා තබන්නේ.
இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நித்திய இளைப்பாறுதலை அடுத்து இத்தாலி உள்ளிட்ட சில நாடுகள் ஒன்பது நாட்கள் துக்க காலத்தை பிரகடனம் செய்துள்ளன. பரிசுத்த பாப்பரசருக்கு கௌரவம் செலுத்தும் வகையில் உலக புகழ்பெற்ற பிரான்சின் ஐஃபில் கோபுரத்தின் மின் விளக்குகள் அணைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்கம் நிறைவு பெற்றதன் பின்னர் உலகளாவிய ரீதியில் இருக்கும் இருநூற்று ஐம்பத்தி இரண்டு கத்தோலிக்க கர்தினால்களில் நூற்று முப்பத்தி ஐந்து பேர் கூடி ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் புதிய பாப்பரசர் ஒருவரை தெரிவு செய்ய உள்ளனர். வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பேராலயத்தின் சிஸ்டைன் தேவாலயத்தில் புதிய பாப்பரசர் தெரிவு நடைபெறவுள்ளது.
පාප් වහන්සේ කෙනෙක් ස්වර්ගස්ථ වෙලා සති දෙකක් තුනක් විතර ගියාට පස්සේ තමයි
பாப்பரசர் ஒருவர் நித்திய இளைப்பாறி இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் கடந்ததன் பின்னரே கொன்க்ளேவ், அதாவது புதிய பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யும் நடைமுறை ஆரம்பமாகும். அந்த தேவாலயத்துக்குள் கர்தினால்கள் சென்றதன் மூலம் அதனை மூடுவார்கள். வெளிநபர்களோடு எவ்வித தொடர்புகளையும் பேணாதிருப்பதற்கு அவர்கள் பொறுப்பு கூறுவார்கள். அந்த வாக்கெடுப்பு மிகவும் ரகசியமான முறையில் நடைபெறும். ரோமில் விசேடமாக புகை வெளியேறுவதற்கான ஜன்னல் ஒன்று இருக்கிறது. வாக்கெடுப்பின் போது உரிய வீதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் போனால் அந்த வாக்கெடுப்பு செல்லுபடியற்றதாகிவிடும். அந்த செல்லுபடியற்றதான வாக்கு சீட்டுகள் எரிக்கப்படும். அவ்வாறு செய்யும் போது கருப்பு புகை வெளியேறும். கருப்பு புகையை வெளியில் உள்ளவர்கள் காண்பார்கள். புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படவில்லை என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். பாப்பரசர் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் வெள்ளை நிற புகை வெளியேறும் வகையில் சில பொருட்களை இட்டு எரியூட்டுவார்கள். அப்படி செய்யும் போதே வெள்ளை புகை வெளியேறும். இதன் போது பாப்பரசர் ஒருவர் தெரிவாகியுள்ளதை வெளியில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வார்கள். அவ்வாறு செய்ததன் பின்னரே வெளியில் இருக்கும் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் தேவாலயத்தின் கதவுகளை திறந்து அவர்கள் அங்கிருந்து வெளியே வருவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவார்கள்.
එම දේවස්ථානයේ දොරකුළු විවර කරලා ඒ අයට එන්නට ඉඩ දෙන්නේ.
இன்று மாலை ஆறு மணியாகும் போது எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டி நகரில் ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக கூடியுள்ளதால் நாளை காலையாகும் போது அந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்தை கடக்கலாம் என போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாளை பகல் வேளையில் பக்தர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்பதால் நாளைய தினத்தை தவிர்த்து எதிர்வரும் நாளொன்றில் தரிசனத்திற்கு வருவதே உகந்தது என குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க ஆண்டியமலம் பகுதியில் இன்று காலை வர்த்தகர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளது. ஹீனட் என நீல் என்று அழைக்கப்படும் திட்டமிடப்பட்ட குற்றச்சாட்டுகளில் ஈடுபடும் ஒருவரினால் துப்பாக்கிச்சூடு வழிநடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
சைக்கிளில் சென்ற இரண்டு இளைஞர்கள் பணக்கொடுக்கல் வாங்கல் ஒன்றை செய்ய வேண்டியுள்ளதாக இன்று காலை பத்து மணியளவில் வர்த்தகரை சந்தித்து கூறியிருந்தனர். இதன்போது குறித்த இருவரையும் வர்த்தகர் வீட்டிற்குள் வருமாறு அழைத்துள்ளார். இதனையடுத்து வர்த்தகர் தனது வீட்டின் தானியங்கி நுழைவு கதவை மூடியுள்ளார். இரண்டு இளைஞர்களும் வீட்டிற்குள் பிரவேசித்து அமர்ந்த பின்னர் இளைஞர்களில் ஒருவர் வர்த்தகர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள முயற்சித்துள்ளார். இதன்போது வர்த்தகர் துப்பாக்கிதாரிகளை தடுத்துள்ளதுடன் குறித்த இருவரும் நுழைவாயில் மூடப்பட்டிருந்தமையினால் மதில் மீதேறி குதித்து தப்பிச் செல்ல முயற்சித்தனர். இதன்போது ஒரு சந்தேக நபர் காயமடைந்துள்ளதுடன் பிரதேசவாசிகள் அவரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சந்தேக நபரின் காலில் காயம் ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறினார்.
இலங்கை மற்றும் பங்களாதேஷ் இளையோர் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த தொடரில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் வீரர்களுக்கு இலங்கை குழாத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆறு ஒருநாள் போட்டிகளை கொண்ட கிரிக்கெட் தொடரில் விளையாடுவதற்காக பங்களாதேஷ் இளையோர் குழாம் இலங்கைக்கு வருகை தந்துள்ளது. இந்த தொடரில் விளையாட உள்ள பதினைந்து பேர் கொண்ட இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு இளம் வீரர்களுக்கு குழாத்தில் வாய்ப்பளிக்கப்பட்டுள்ளது. யாழ் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியின் குகதாஸ் மாதுலன் மற்றும் யாழ் ஹார்ட்லி கல்லூரியின் விக்னேஸ்வரன் ஆகாஷ் ஆகியோரே அந்த இரண்டு வீரர்களாவர். இலங்கை அணியின் முன்னாள் யோக்க ஜாம்பவான் லசித் மாலிங்கவை போன்று பந்து வீச்சு பாணியை கொண்ட குகதாஸ் மாதுலன் வடக்கின் பெருஞ்சமரில் அதீத ஆற்றலை வெளிப்படுத்தி சாதித்த வீரராவார். அவரது யோக்கர் பந்துகள் கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளமை சிறப்பம்சமாகும். கடந்த வருடம் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற இளையோருக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய மாதுலன் நான்கு போட்டிகளில் விளையாடி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். சுழற்பந்து வீச்சாளரான விக்னேஸ்வரன் ஆகாஷ் இதற்கு முன்னர் இலங்கை பதினேழு வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார். விக்னேஸ்வரன் ஆகாஷ் இளையோருக்கான மாகாண அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் தம்புளை அணிக்காக விளையாடியுள்ளார். அத்துடன் கடந்த வருடம் நடைபெற்ற பங்களாதேஷ் பதினேழு வயதுக்குட்பட்ட இளையோர் அணிக்கு எதிரான போட்டியில் ஆகாஷ் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
பங்களாதேஷ் இளையோர் அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் கொழும்பு ராயல் கல்லூரியின் விமல் தின்சர இலங்கை அணியை வழிநடத்தவுள்ளார். ஒருநாள் தொடருக்கு முன்னதாக நாளை மறுதினம் நடைபெறவுள்ள பயிற்சி போட்டியில் இரு அணிகளும் கொழும்பு கோல்ஸ் மைதானத்தில் மோதவுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகள் இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.